கொசு கடி இல்லாம நிம்மதியா தூங்குங்க அத்திம்பேர். அத்திம்பேர் செத்து போல தூங்கின்னு இருக்கார். ம்.
கொஞ்சம் ஆசை, கொஞ்சம் கனவு, இவை இல்லாமல் வாழ்க்கையா? நூறு கனவுகள் கண்டாலே ஆறு கனவுகள் பலிக்காதா?
கனவே கை சேருவா.
Sun news digital நேயர்களுக்கு வணக்கம். Welcome back to Factstagram. கனவு வர்றது நம்ம எல்லாருக்குமே காமனான ஒரு விஷயம்.
கனவு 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 கனவு.
சிலருக்கு அவங்க பிடிச்ச விஷயங்கள் கனவுல வரும், சிலருக்கு அவங்க பயப்படுற விஷயங்கள் கனவுல வரும். மனுஷங்களுக்கு ஏத்த மாதிரி கனவுகளும் மாறுபடும்.
என்னப்பா சக்திவேல், என்னாச்சு?
ஒரு சின்ன கனவு.
கனவா? என்ன கனவு?
வேப்பங்குளத்து சூச ஒண்ணு வெட்டிட்டாரு.
ஏண்டா கனவா இருந்தாலும் ஒரு நியாயம் வேணாமாடா?
இப்ப கூட நம்மள நிறைய பேர் காலேஜ் முடிச்சுட்டு ஆஃபீஸ் போய் வேலை பார்த்துட்டு இருப்போம். ஆனா நம்ம அரியர்ஸ் எழுதுற மாதிரி நம்மளுக்கு கனவு வரும். நிறைய பேருக்கு செலிபிரிட்டிஸ், ஃபேமிலி மெம்பர்ஸ், ஃப்ரெண்ட்ஸ்னு நிறைய பேர் கனவுல வருவாங்க. அதே மாதிரி நம்ம ஸ்கூல்ல படிச்சவங்க எல்லாம் காலேஜ் ஃப்ரெண்ட்ஸ் மாதிரியும், காலேஜ் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் ஸ்கூல் யூனிஃபார்ம்ல நம்ம கூட கனவுல வருவாங்க. நம்ம வீட்டில் இருக்க பெரியவங்க கூட தீப்பற்றி எறிகிற மாதிரி கனவு வந்துச்சுன்னா யாராச்சும் வயசுக்கு வர போறாங்கன்னு, யாராச்சும் இறக்குற மாதிரி கனவு கண்டுனா கல்யாணம் நடக்க போதுனும், பாம்பு நம்மளை நோக்கி வந்தா கெட்டது வர போதுனும், பாம்பு நம்மளை விட்டு விலகி போனா நல்லது நடக்க போதுன்னு சொல்லுவாங்க. சமீபத்துல உத்தரப்பிரதேச சேர்ந்த விகாஸ் துபே அப்படின்ற ஒரு இளைஞரை ஏழு முறை பாம்பு கடிச்சிருக்கு. ஒவ்வொரு முறை பாம்பு கடிக்கும் போதும் அது அவருக்கு முன்கூட்டியே தெரிஞ்சிருக்கு. அவரோட கனவுல வந்த பாம்பு ஒன்பதாவது முறை அவரை கடிக்கும் போது அவர் இறந்துருவாருன்னு சொன்னதா அவர் பேட்டி கொடுத்திருக்காரு. கனவை பேஸ் பண்ணி நிறைய திரைப்படங்கள் வந்திருக்கு. தமிழ் சினிமாவை பொறுத்த வரைக்குமே கனவு ஒரு அதிகமா பேசப்படுற வார்த்தையா இருந்திருக்கு. கண்ணுக்குள் நூறு நிலவா இது ஒரு கனவா அப்படின்னு ஆரம்பிச்சோன்னா கனவே கனவே கலைவதேனோ, முதற்கனவே முதற்கனவே, கனவே கனவே புது கனவே, கனவே என் இரவை கேட்டாய்ன்னு பாடல்களை அடுக்கிட்டே போகலாம். கனவு எப்படி வருதுன்னு பார்க்கலாம். நம்ம லைஃப்ல நடக்கிற ஒரு நாள் இல்லாட்டி ஒன்றரை நாள் ஞாபகமும் நம்ம ஆழ் மனசுக்குள்ள இருக்கிற ஆசைகளும் பயங்களும் தான் நம்மளுக்கு கனவா வெளிப்படுது. நம்ம கனவை ஞாபகம் வச்சுக்க முடியலனாலும் அதை கண்டிப்பா எக்ஸ்பீரியன்ஸ் பண்ண முடியும். ஆண்களுக்கு அட்வென்ச்சர், ஆக்சிடென்ட்ஸ், உலகம் அழியிறது இந்த மாதிரியான கனவுகளும், பெண்களுக்கு அவங்கள சுத்தி நடக்கிற சின்ன சின்ன விஷயங்களான வீட்டுல சண்டை போடுறது அந்த மாதிரியான விஷயங்கள் தான் கனவுல வரும்.
தலைகீழாத்தான் குதிக்க போகிறேன்.
பொதுவாகவே நமக்கு வர கனவுல ninety five to ninety nine percent நம்ம மறந்துடுவோம். நம்ம பார்க்குற குட்டி குட்டி சீன்ஸை கனெக்ட் பண்ணி நமக்கு என்ன தோணுதோ அதை சேர்த்து வச்சு தான் ஒருத்தவங்க கிட்ட எக்ஸ்பிளைன் பண்ணுவோம். பத்து வயசுக்கு மேலே இருக்கிற எல்லாருக்குமே ஒரு நாளுக்கு நாலு டு அஞ்சு கனவுகள் வரும். நம்ம எல்லாராலையுமே கனவு காண முடிகிற மாதிரி விலங்குகளாலையும் கனவு காண முடியும். விஷுவலி சேலஞ்சா இருக்கிறவங்களும் அவங்களோட கனவுல போட்டோஸை பார்ப்பாங்க. நம்ம எல்லாருக்குமே பாசிட்டிவா இருக்கிற கனவை விட நெகட்டிவான கனவு தான் அதிகமா வரும். நம்ம தூங்கிட்டு இருக்கும் போது திடீர்னு விழுற மாதிரி கனவு காணுவோம். அதுக்கு நம்ம பாடியும் ரியாக்ட் பண்ணி டக்குன்னு ஜர்க்கும் ஆகும்.
காப்பாத்துங்க, நாங்க பள்ளத்துல விழுந்துட்டோம், காப்பாத்துங்க.
எது பள்ளத்திலையா?
மூணு டு ஆறு வயசுக்குள்ள இருக்கிற குழந்தைங்களுக்கு தான் பயமுறுத்துற மாதிரியான கனவுகள் அதிகமா வரும். அவங்க பத்து வயசை கிராஸ் பண்ணும்போது இப்போ பத்து கனவு வருதுன்னா அந்த கனவு ஒரு அஞ்சு கனவா குறையிறதுக்கு சான்சஸ் இருக்கு. இளம் வயசுல இருக்கிற ஆண்களை விட பெண்களுக்கு தான் பயமுறுத்துற மாதிரியான கனவுகள் அதிகமா வரும். சின்ன குழந்தைங்களை பொறுத்த வரைக்கும் மான்ஸ்டர்ஸ் கூட சண்டை போடுறது, யாராச்சும் அவங்கள துரத்துற மாதிரி இருக்கிறது, கீழே விழுறது, இந்த மாதிரியான கனவுகள் தான் அதிகமா வரும். நம்மள நிறைய பேர் இதை கண்டிப்பா அனுபவிச்சிருப்போம். பேய் கனவுலாம் வரும்போது நம்மளால பேசவும் முடியாது, நம்ம கை கால்களையும் அசைக்க முடியாது. நம்மளாம் இந்த லிஸ்ட்குள்ள வருவோம். எட்டு பர்சன்ட் பேருக்கு நம்ம தூங்கும் போது நம்மளோட கை கால்கள் செயல்படாம போகுமா. நம்ம யாரோட இறப்புக்காவது கில்ட்டா ஃபீல் பண்ணோம்னா, நம்மளுக்கு ரொம்ப பிடிச்சவங்களை இழந்துட்டோம்னா, நம்மளோட பாஸ்ட் மெமரிஸ் நமக்குள்ளேயே இருந்துச்சுன்னா அது எல்லாமே கனவா வர்றதுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்கு. நம்மளோட ஸ்லீப்பிங் பொசிஷன் கூட நம்மளோட கனவுக்கு காரணமா இருக்கும். நம்ம கம்மியான ஸ்ட்ரெஸ்ல இருந்தோம்னா நம்மளுக்கு ஹாப்பியான கனவுகள் வருமா. ஸோ முடிஞ்ச அளவுக்கு ஸ்ட்ரெஸ்லெஸ்ஸாக இருங்க. ஸ்டான்ஃபோர்ட் யூனிவர்சிட்டியோட ஆய்வுப்படி நம்ம நேர்ல இல்லாட்டி டிவியில பார்த்த முகங்கள் தான் நம்மளுக்கு அடிக்கடி கனவுல வருமா. எல்லாருமே கலர் கலராக கனவு காண்றதில்ல. பன்னெண்டு பர்சன்ட் பேர் பிளாக் அண்ட் ஒயிட்ல தான் கனவு காண்றாங்க. நம்மளுக்கு வர கனவு எல்லாமே குட்டி குட்டி வீடியோஸ், ஃபோட்டோஸ், குட்டி குட்டி சவுண்ட்ஸ் இந்த மாதிரி தான் வரும். ரொம்ப நீளமாக வர கனவு எல்லாமே அதிகாலை நேரத்துல தான் வரும். நம்ம கனவு காணும் போது நம்மளோட ஐபால் அசையும். நமக்கு வர கனவு எல்லாமே அஞ்சுல இருந்து இருபது நிமிஷம் வரைக்கும் நீடிக்கும். லூசிட் ட்ரீமிங் அப்படின்ற முறையை பின்பற்றி நம்ம கனவு காண்றதை கண்ட்ரோல் பண்ணலாம். லூசிட் ட்ரீமிங் அப்படின்றது நம்ம கனவு காணும் போது கான்ஷியஸா இருக்கிறது. இந்த முறையில என்ன பண்றாங்கன்னா, நம்ம கனவு தான் காண்றோமா அப்படின்றத ஒவ்வொரு முறையும் ரியாலிட்டி செக் பண்றது மூலமா கனவை கண்ட்ரோல் பண்ண முடியும்.
Come on, come on, concentrate, concentrate. கவனத்தை சிதற விடாதே. நீ ஜெயிக்க பிறந்தவன். சோறு உடையும் போதுதான் புது எனர்ஜி ஜெனரேட் ஆகும்.
என்னதான் நம்ம விதவிதமா கனவு கண்டாலும் எதுக்கு கனவு காண்றோம், ஏன் கனவு காண்றோம்னு தெரியலன்னு சிலரும், நம்ம கனவுகளுக்கெல்லாம் காரணங்கள் இருக்கு, பின்னாடி வர பிரச்சனைகளை சால்வ் பண்றதுக்கு நம்ம கனவுகள் ஹெல்ப் பண்ணும்னு சில ஆராய்ச்சியாளர்களும் சொல்றாங்க. என்ன நடந்தா என்ன, காசா பணமா, கனவு காணுங்க.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.